மருத்துவ வசதி அந்த சுகாதார வசதி இதெல்லாம் கண்டிப்பாக தேவை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவை ஊருக்கும் தேவை இப்போ நம்ம பகுதியில் எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு பஞ்சாயத்து வரையும்னா இப்போது நிறைகளை நிறையா சொல்லலாம் குறைகள்னு சொல்லலாம் நிறைகள்னு சொன்னால் இப்போ வந்து எல்லா பஞ்சாயத்துலேயும் ஒவ்வொரு அஞ்சு ஆறு மேல்நிலை தொட்டிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க அதே மாதிரி வீதி காங்கிரெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க நிறையா செஞ்சிட்ருக்குறாங்க குறைகளுமே நிறைய சொல்லிக்கலாம் இப்போ என்ன சொல்லி என்ன சொல்லிக்கிறது அப்படின்னா இப்போ வெள்ளித்திருப்பூர் பஞ்சாயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே சுகாதார அதாவது கால்நடை மருத்துவமனை இருந்துச்சு அது வந்து சமய காலமாக அந்த கட்டடமே இல்லாமல் இப்போ வந்து ஒரு தனி ஒரு ரூமில் வச்சு ஒரு கொஞ்சம் சிரமத்தின் பேரில் செஞ்சுட்டு வர்றாரு இதெல்லாம் வந்து குறைகள் இன்னும் இன்னும் குறைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவரு பஞ்சாயத்தை எடுத்துக்கலாம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற என்ன இருக்கிறப்போ ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு பெட்டை பயன்படுத்தி ஒரு மகப்பேறு ஒரு மருத்துவமனையாக அமைச்சாங்க அது வந்து பக்கத்தில் பாலமலை பகுதி மலைவாழ் மக்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி என்பதால் டாக்டர்கள் வந்து பற்றாக்குறை உப்பு இருக்குது முதல்ல வந்து மூணு டாக்டர் மெயின் டாக்டர் இருந்தாங்க பல்லூர் டாக்டர் இருந்தாங்க கண் டாக்டர் இருந்தாங்க இது மாதிரி இருந்தாங்க இப்போ எல்லாம் அவங்க எல்லாம் வர்றதில்ல எப்போ வர்றாங்க எப்போ போகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியல அதே மாதிரி இப்போ பகல் நேரத்தில் மட்டும்தான் டாக்டர் இருக்கிறாரு இரவு நேரத்துல டாக்டர் இல்லை அதனால மிகப்பெரிய குறையா இருக்கு அது வந்து தமிழ்நாடு அரசு அது முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் பழைய மாதிரியே அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அந்த ஒரு ஆரம்ப சுகாதார நிலை நிலையத்த இது மாதிரி பல குறைகள் வந்து சொல்லிட்டு போலாம் அதே மாதிரி குடிநீர் வசதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜனஜீவன் திட்டம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுனுடைய திட்டம் இருந்துச்சு அது வந்து இப்போ குக்கிராமம் ஒவ்வொரு பஞ்சாயத்தினுடைய குக்கிராமத்துல ஒரு பத்து ஊரு அப்படின்னு அப்படின்னு சொல்றோம் அதுல வந்து அஞ்சூருக்கு மட்டும் போட்டிருக்காங்க மீதி அஞ்சூருக்கு வந்து அந்த திட்டங்கள் போய் சேரல அது வந்து இப்போ நாலு நாளைக்கு வருமா மூணு நாளைக்கு வரும்போதுதான் குடிநீர் வருது அது பொதுமக்கள் மிகவும் படுறாங்க அதே மாதிரி சாக்கடை வசதின்னு சொன்னா சாக்கடை வசதி நீங்களே பார்க்கலாம் வெள்ளி திருப்பூர் சென்னம்பட்டி பஞ்சாயத்து அதே மாதிரி பாப்பாத்தி காட்டு புதூர் பஞ்சாயத்து மாத்தூர் பஞ்சாயத்து இன்னும் போதப்பாடி பஞ்சாயத்து இன்னும் நிறைய பஞ்சாயத்து அம்மாப்பட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில சாக்கடை இருக்கு ஆனா வந்து தூர் வாடுறதில்ல சுத்தப்படுத்துறது இல்லை அது தான் இருக்கு அந்த துப்புரவு பணியாளர்கள் அப்பப்போ வர்றாங்க அந்த அந்த கிரமம் வச்சு தண்ணிக்கு போய் அந்த சவுகாயம் இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க சாக்கடை வசதி அதே மாதிரி மழைக்காலம் சேஞ்ச் ஆகும்போது ஆஹ் பனிக்காலம் மழைக்காலம் வரும்போது அந்த ஊராட்சி நிர்வாகம் பார்த்து கொசு மருந்து அழிக்கிறதுக்குதான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக

ஆமா மாநிலம் சிறப்பா இருக்கும் மாவட்டம் சிறப்பா இருக்கும் குக்கிராமம் ஒன்றியம் எல்லாமே சிறப்பா இருக்கும் வந்து தமிழக அரசாங்கம் வந்து செய்யணும்னு செய்யணும் கண்டிப்பா செய்யணும் நன்றி